இந்திய கட்சியைச் சேர்ந்த முகமது யூனுஸ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரி சிவகாமி சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்னால் உரையாற்ற
நடைபெற்று அது வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தேர்தல், அது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இது இடைத்தேர்தல் என்று சொன்னாலும் மக்களை பொறுத்தளவுக்கு இது தொடர் தேர்தல் என்கிற நிலையில் இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடைத்தேர்தல் என்று சொன்னாலே ஏனாவது மண்டையை போட்டிருக்கணும், அப்போ அது இடைத்தேர்தல். தேர்தல் நின்ற இருவரும் இன்றைக்கு மீண்டும் வேட்பாளராக ஆக்கப்பட்டிருக்கிறார். அதனால் இந்த தேர்தல் நின்று அதற்கு பின்னால் இப்பொழுது தொடர் தேர்தலாக இது நடைபெறுகிறது. இப்ப ஏன் அந்த தேர்தல் நின்றுச்சு, ஏன் இப்ப தொடர் தேர்தல் ஆரம்பித்திருக்கிறது? தேர்தல் நின்றதற்கு தேர்தல் ஆணையம் சொல்லப்பட்ட காரணங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. ஆக தேர்தல் ஆணையம் ரத்து செய்ததை ஒழிய அதற்குரிய காரணத்தை அவர்களால் இதுவரையும் அதை வெளிப்படுத்த முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை, ஒன்றுமே இல்லை. சரி, அப்படின்னா ஏன் தேர்தல் நின்னது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் 8 கோடி தமிழருடைய இதய வேந்தராகவும் ஒட்டுமொத்த உதயசூரியனுமாக இருக்கிற தலைவர் கலைஞருடைய அன்பு தம்பி KC Palaniswami கழகத்தின் சார்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். அப்படின்னு சொன்னா KC Palaniswami என்னென்ன செய்தார் என்ன ஒரு பட்டியலே போட்டார்.